வாழ்க்கை ஒரு பயணம் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஒரு எதிர்நோக்கின் திருப்பயணமாக இருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்கின்றோம். இந்த திருப்பயணத்தில் நம்முடைய எதிர்நோக்கு இயேசு கிறிஸ்துவே. அவரையே நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். தூய பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் இறைவார்த்தையில், நீங்கள் நற்செய்தியை கேட்டு பெற்றுக்கொண்ட எதிர்நோக்கை இழந்து விடாமல் நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு அதில் உறுதியாக நிலைத்திருங்கள் என்று ஊக்கமளிக்கின்றார். தொடர்வோம் நம் பயணத்தை எதிர்நோக்கோடு.